சிலோன் தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்தி. இலங்கையின் வடகிழக்கு உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளில் இன்று அதிக வெப்பமான காலநிலை நிலவக்கூடும். இலங்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஏற்பட்ட விபத்து காரணமாக எண்பது பேர் வைத்தியசாலை. இலங்கையில் இந்த ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் மொத்த சுற்றுலா வருமானம் ஆயிரத்தை தாண்டியுள்ளது. கிளிநொச்சியில் பதினாறு சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த விளையாட்டு உத்தியோகத்தர் இருபத்தி எட்டாம் தேதி வரை விளக்கமறியல். ஈராக்கில் மணல் புயல் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையில் வடக்கு கிழக்கு உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளில் இன்றைய தினம் அதிக வெப்பமான காலநிலை நிலவும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் வடக்கு கிழக்கு உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளில் இன்று அதிகமான வெப்பமான காலநிலை நிலவும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் சுகாதார பிரிவால் அறிவுறுத்தப்படும் சுகாதார பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இலங்கையின் வடக்கு, வடமத்திய, வடமேல், மேற்கு, தெற்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளிலும் இரத்தினபுரி மற்றும் மொனராகலை மாவட்டத்திலும் வெப்ப குறியீடு அல்லது மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனால் வெப்பமான வானிலையால் சுகாதார பிரிவால் அறிவுறுத்தப்படும் சுகாதார பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. வெயிலில் நீண்ட நேரம் நடமாடுவது மற்றும் வெளிப்புற செயற்பாடுகள் உடற்சோர்வுக்கு வழிவகுக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனால் கடுமையான வெளிப்புற செயற்பாடுகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறும் மக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இலங்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல்வேறு செயற்பாடுகளின் போது ஏற்பட்ட விபத்துகளின் காரணமாக காயமடைந்த எண்பது பேர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கையில் புத்தாண்டு விடுமுறை நாட்களில் முப்பது பேர் வாகன விபத்துகளின் காரணமாக காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் பட்டாசு தொடர்பான விபத்தொன்றில் காயமடைந்த ஒருவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். புதுவருட பிறப்பின் பொழுது பல்வேறு செயற்பாடுகளின் போது திடீர் விபத்து ஏற்படுவதாக சுகாதார பிரிவினர் சுட்டிக்காட்டுகின்றனர். எனவே இத்தகைய விபத்துக்களை குறைப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அவர்கள் அறிவுறுத்தல் விடுத்துள்ளனர். ஒவ்வொரு திடீர் விபத்தையும் தவிர்க்க முடியும் என சுகாதார பிரிவினர் வலியுறுத்தியுள்ளனர். பண்டிகை காலங்களில் பாதுகாப்பாக அன்றாட செயற்பாடுகளை மேற்கொள்வதன் மூலம் இத்தகைய விபத்துக்களை தவிர்க்க முடியும் என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இலங்கையில் இந்த ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் மொத்த சுற்றுலா வருமானம் ஆயிரத்தி நூற்று இருபத்தி இரண்டு தசம் மூன்று மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. இலங்கையில் இந்த ஆண்டு மார்ச் மாதம் மட்டும் முன்னூற்று ஐம்பத்தி நான்கு மில்லியன் டாலர்கள் சுற்றுலா வருமானமாக பதிவாகியதன் மூலம் இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் சுற்றுலா வருமானம் ஒரு பில்லியன் டாலர் எல்லையை கடந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் பெறப்பட்ட ஆயிரத்தி இருபத்தி ஐந்து தசம் ஒன்பது மில்லியன் டாலர் வருமானத்தோடு ஒப்பிடும் போது இது ஒன்பது தசம் நான்கு சதவீத அதிகரிப்பை காட்டுவதாக மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் புள்ளி விவரத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூன்று மாதங்களில் ஏழு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்தனர். இதன்படி ஒரு சுற்றுலா பயணியிடமிருந்து சராசரியாக ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி மூன்று தசம் எட்டு மூன்று டாலர் வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் ஆறு லட்சத்து முப்பத்தி ஐயாயிரத்து எழுநூற்று எண்பத்தி நான்கு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தந்து ஆயிரத்தி இருபத்தி ஐந்து தசம் ஒன்பது மில்லியன் டாலர்கள் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் பதினாறு சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த விளையாட்டு பயிற்றுவிப்பாளரை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. கிளிநொச்சி பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் பணியாற்றி வரும் விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் பதினாறு சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டது. இதையடுத்து கைது செய்யப்பட்ட குறித்த நபர் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் பதில் நீதவான் சிவபால சுப்பிரமணியம் முன்னிலையில் நேற்று முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்பொழுது விளையாட்டு உத்தியோகத்தருக்கு எதிராக சிறுவர்களிடமிருந்து பெறப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில் பதினாறு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதில் பன்னிரண்டு முறைப்பாடுகள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாகவும் நான்கு முறைப்பாடுகள் விளையாட்டு உத்தியோகத்தர் மாணவர்களை தாக்கியமை போன்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து அவரை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு பதில் நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஈராக்கின் மத்திய மற்றும் தெற்கு பகுதிகளில் மணல் புயல் வீசியதில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் சுவாச பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஈராக்கில் மணல் புயல் வீசியதில் மூச்சு திணறல் காரணமாக எழுநூறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக முத்தானா மாகாணத்தில் உள்ள ஒரு அதிகாரி தெரிவித்தார். நஜாப் மாகாணத்தில் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மேலும் குழந்தைகள் உட்பட குறைந்தது முன்னூற்றி இருபத்தி இரண்டு நோயாளர்கள் திவானியா மாகாணத்தில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஈராக்கில் தூசு புயல்கள் வழமையாக வீசும் போதிலும் காலநிலை மாற்றம் காரணமாக அவை அடிக்கடி நிகழ்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஏற்பட்ட கடுமையான மணல் புயலால் ஒருவர் உயிரிழந்ததோடு ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Ceylon Tamil dot com என்கின்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.